வணக்கம். தம்ப்நெயிலை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. பட் இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும்போது ஒருவேளை நம்மளும் இதில் ஏர்ன் பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒன்றே ஒரு சிம்பிளாக சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவோட சட்டத்தைப்படி நீங்கள் ஒரு பான் வீடியோ ஃபிலிம் பண்ணாலோ, அதை ஷூட் பண்ணாலோ, பப்ளிஷ் பண்ணாலோ, சேல் பண்ணாலோ, ஒருத்தருக்கு ஷேர் பண்ணாலோ அது மிகப்பெரிய சட்டப்படி குற்றம். நீங்கள் கடுமையாக தண்டனைக்குள்ளாவீங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. இது இல்லீகல், அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அது கண்டிப்பாக இந்தியாவில் பான் இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு கிரிமினல் ஆக்ட் தான், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்தியாவில் நீங்கள் ஒரு பான் வீடியோ ஷூட் பண்ணுறீங்க, அதை பப்ளிஷ் பண்ணுறீங்க, இன்னொருத்தர் விருப்பமே இல்லாமல் ஷேர் பண்ணுறீங்க ஒருத்தருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள். என் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டிஜிபி கூட இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. ஆனால் நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே மாற்றிட்டாங்க. அந்த மாதிரி ஆபாச படம் பார்ப்பவர்களை கைது பண்ண போகிறாங்க, ஆபாச படம் பார்ப்பவர்களை கைது பண்ண மாட்டாங்க. இந்தியாவோட சட்டத்தின்படி உங்களுக்குன்னு ப்ரைவசி இருக்குது. நீங்கள் ப்ரைவேட்டாக தனியாக உட்காந்து நீங்கள் ஆபாச படங்கள் பார்ப்பது தப்பு கிடையாது. அதுலேயுமே குறிப்பிட்டு நீங்கள் ஒரு சிறார்கள் சம்மந்தப்பட்ட வீடியோவோ, 18 வயசு குன்றிய குழந்தைகள் சம்மந்தப்பட்ட வீடியோவோ, இல்லை வன்முறையை கையாளக்கூடிய ஆபாச படங்கள் பார்த்தாலும் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள். இந்த மாதிரியான வீடியோஸ், இந்த டீன் வீடியோஸாக இருக்கட்டும், இல்லை இந்த பிடிஎஸ்எம் சொல்லக்கூடிய வீடியோஸாக இருக்கட்டும், இந்தியாவோட இறையாண்மைக்கு அகேன்ஸ்ட்டு இந்தியாவோட சட்டத்தின்படி இது இல்லீகல், நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள். இதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வைகா வருண், வைகா வருணை பற்றி நான் சொல்லி ஆகணும். வைகா வருண் 45 இவங்களோட ஐடி வந்து எதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆபாச அந்த லிங்க்லாம் இருந்துச்சு. இவங்க வைகா வருண் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் முடிஞ்ச கப்புள்ஸ் தான். ஒரு நார்மலான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் இருக்குது. இப்போ இவங்க எப்படி ஃபேமஸ் ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு கார் வாங்கினாங்க. இவங்களுக்கு எந்த தொழிலும் கிடையாது. ஆபாச படங்கள் இவங்க வந்து ஒரு 72 ஆபாச படங்களை தன்னோட எக்ஸாம்ஸ்டர் பக்கத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு நல்ல வரவேற்பாக இருக்கட்டும், கேரளாலேருந்து இந்த மாதிரி கப்புள் வந்துட்டாங்க, ஆபாச படங்கள் போட்டுட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில் நிறையா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறையா ஒரு பேர் வந்துருச்சு. அதில் ட்ரெண்டிங்கும் ஆகுறாங்க. இவங்க யூடியூப்லேயுமே அவங்க வீடியோஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரெண்டிங்காக மாறாங்க. கண்டிப்பாக நல்ல விஷயமே கிடையாது. ஒரு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஆபாச படங்கள் மூலிமா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத ப்ரொமோட் பண்ணுறதும் மக்களை இது மூலிமா உள்ளிழுக்கிறதும் மிகப்பெரிய தவறு. அவங்க கார் வாங்கிட்டாங்க, அது உண்மை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதனால தான் வாங்குறாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இது பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸும் பெரிய பெரிய சேனல்ஸும் பேசிகிட்டு இருக்காங்க, யாருன்னு தெரியல. அதில் எந்த ப்ரூஃபுமே கிடையாது. நீங்கள் பான் வீடியோஸால் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு எந்த ப்ரூஃபுமே கிடையாது. ஆனால் அவங்க அதனால தான் ஏர்ன் பண்ணியிருக்காங்க, இதனால தான் ஃபேமஸ் ஆனாங்கன்னு சொல்லி ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்லுவாங்களே தவிர அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஃபஸ்ட்டு இவங்க எந்த கப்பல் பார்த்தீங்கன்னா கேரளா கப்பல். இவங்க இந்த வைகா வருண் அப்படிங்கிறவங்க எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிறாங்க. இந்த கேரளா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வெல் எஜுகேட்டட் கண்ட்ரி, ஒரு வெல் எஜுகேட்டட் ஸ்டேட்னே சொல்லுவோம். ஒரு அதிகமான படிப்பறிவு உள்ள ஒரு மாநிலம். ஆனாலும் இந்த மாதிரி பான் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த செக்ஸுவல் அபியூஸாக இருக்கட்டும், இல்லை இந்த மூட நம்பிக்கையாக இருக்கட்டும், இந்த மாதிரி அதிகமாக இந்த புதுசு புதுசாக கொலைகளும் புதுசு புதுசாக மர்மங்களும் நடக்கிற ஸ்டேட்டாக தான் கேரளா இருக்குது. அது ஏன்னு தெரியல. கண்டிப்பாக நம்ம வந்து இந்த பான் வீடியோஸ் அப்படிங்கிறத நம்ம நார்மலைஸ் பண்ணவே கூடாது. அது எப்படின்னு தெரியல. அவங்க கல்யாணம் முடிஞ்ச கப்புள் தான். அவங்க அந்த வீடியோஸை பப்ளிஷ் பண்ணுறாங்க, அதை நிறைய பேர் பார்க்குறாங்க, ஃபேமஸ் ஆகுறாங்க, எல்லாம் ஓகே. பட் உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, நாளைக்கு அந்த குழந்தை வளர்ந்து யார் மூலியமாவோ இல்லை இவங்களே அந்த வீடியோவை பார்த்தா அவங்களோட மனநிலை என்னவாக இருக்கும்? தன்னோட தந்தையும் தன்னோட தாயும் இப்படி இருக்கிறத ஊரே பார்க்குதுன்னு நினைக்கும் போது அவங்களோட எண்ணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கவே இல்லையோ அப்படின்னு எனக்கு ஃபீலாக இருக்குது. இது கண்டிப்பாக இவ்வளோ ட்ரெண்டிங்காக இருக்கும்போது ஊரில் உள்ள பக்கத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக இல்லை. இது அதே மாதிரி நான் சொல்லி ஆகணும், தமிழ்லேயும் இந்த மாதிரி சில பேர் வளர்ந்து வராங்க. இந்த எக்ஸ்வீடியோஸாக இருக்கட்டும், இந்த எக்ஸாம்ஸ்டராக இருக்கட்டும், தமிழ்லேருந்து நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. இது கண்டிப்பாக நல்லதே கிடையாது. அது ஒரு தம்பதி, ஒரு கப்புள், ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அந்தரங்கத்தில் இருக்கீங்க. அந்த வீடியோவை நீங்கள் சமூக வலைதளங்களை பதிவிச்சு அதன் மூலயமா காசு சம்பாதிக்க முடியும்னா அப்படி அந்தப்பட்ட பொழப்பே தேவையில்லை. அது எப்படி ஏற்றுக்கொள்கிறாங்க, அது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு புதுசாக தான் இருக்குது. கண்டிப்பாக மானம் தானே முக்கியம், அதோட பணம் முக்கியமா? தமிழ் முறைப்படி நான் சொல்கிறேன். இது தமிழ் முறைப்படின்னு இல்லை, இந்தியாவிலே சொல்கிறேன். இந்த கல்ச்சர் வந்து வளர்ந்து வர கல்ச்சர் வந்து ரொம்ப ஆபத்தானது. வைகா வருணா இருக்கட்டும், இப்போ தமிழ்நாட்டிலே நிறைய பேர் வந்தாங்க. நான் சொல்கிறேன், பான் ஃபிலிம்லேயே பான் வீடியோலேயே நான் ஒரு வீடியோ பார்த்தேன். தமிழ்லேயே ஒருத்தர் உட்காந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி நீங்கள் நிறையா சம்பாதிக்கலாம், நீங்களும் இந்த மாதிரி வரணும், க்ரியேட்டர் ஆகணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது ரொம்ப கேவலமான வெட்கக்கேடான ஒரு செயல். இது வந்து நார்மலைஸ் பண்ணவே கூடாது. ஃபஸ்ட்டு பான் பார்க்கறதே தப்பு. அது வந்து ஒரு மனுஷனை பிசிக்கலாக மென்டலாக எப்படி தனிமைப்படுத்தும், எப்படி வீக்காகுங்கிறதே ஒரு தனி டாபிக். அதை பற்றியே நான் தனியாக வீடியோ போடுறேன் கண்டிப்பாக வருங்காலத்தில். கண்டிப்பாக இதை வந்து நம்ம அனுமதிக்கவே கூடாது. நீங்கள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணவும் கூடாது. பார்க்குறீங்களா செவனேன்றங்க. இதை பற்றி பேசுகிறது, ஷேர் பண்ணுறது இதெல்லாம் சட்டப்படி குற்றம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தயவுசெய்து நம்மளும் சம்பாதிக்கலாம் மட்டும் தயவுசெய்து நினச்சிடாதீங்க. இந்தியாவில் பான் வீடியோ ஷூட் பண்ணுறது சட்டப்படி குற்றம். ஒரு நடிகர் கூட தற்போது கைது செய்யப்பட்டார், அவங்க எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கப்புள், ஒரு கல்யாணம் முடிஞ்ச ஒரு தம்பதி வந்து இந்த மாதிரி தங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை பொது வெளியில் வீடியோவை வெளியிட்டு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த யூடியூப், இந்த சமூக வலைதளமும் சரி, இந்த இன்டர்நெட்டும் சரி தற்போதைக்கு மாற்றுங்கிறது ஒரு வெட்கக்கேடானது. இது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் எப்படின்னு தெரியாது, ஆனால் இந்தியாவுக்கு இது ரொம்பவுமே புதுசு. இதை வந்து கண்டிப்பாக நம்ம அனுமதிக்கக்கூடாது, கண்டிப்பாக நம்ம தடுக்கணும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். மென்டல் ஹெல்த்துக்குமே பாதிப்பு. முடிஞ்சளவு பான் வீடியோஸை தவிருங்க. நான் இது எதுக்காக இதை இப்போ வச்சேன், இதை கிளிக் பைட்டுக்காகவோ இல்லை இந்த வீடியோ உங்களை பார்க்க வைக்கிறதுக்காகவோ இல்லை, இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சேன், அதை சொல்லணும்னு தான் விரும்புகிறேன். பான் வீடியோஸ் பார்க்குறது ரொம்பவும் தப்பு. அது உங்கள் மனதளவுலையும் சரி உடலளவுலையும் சரி உங்களை ரொம்ப பலவீனப்படுத்தும். உங்கள் குடும்பத்திடமிருந்தும் இந்த சொசைட்டி கிட்டேருந்தும் உங்களை தனிமைப்படுத்தும். இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நானும் பார்த்துருக்கேன், பார்த்தவன் தான் ஒரு காலத்தில், இல்லைன்னா சொல்லவே மாட்டேன். ஆனால் தயவுசெய்து பார்க்காதீங்க, இது மிகவும் தவறான செயல். இந்த மாதிரி ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த டீன் வீடியோஸாக இருக்கட்டும், BDSM சொல்லக்கூடிய இந்த வன்முறை தூண்டு வீடியோவாக இருக்கட்டும், இதெல்லாம் இந்தியாவோட சட்டப்படி குற்றம், நீங்கள் கைது செய்யப்படுவீங்க. அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ, இந்த விஷயமோ நீங்கள் ஆபாச படங்கள் பார்க்குறதோ உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாது, அந்தளவுக்கு இது ப்ரைவேட்டாக இருக்கும். ஸோ நினச்சி பாருங்கள், இந்த மாதிரி உங்கள் வீடியோஸ் வந்து சுற்று வெளியில் தெரிகிறது, உங்கள் வீட்டில் தெரிஞ்சால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற சமூக பொறுப்பு, சமூக அக்கறையாக இருக்கணும். ஓகே, வீட்டில் உள்ளவங்களுக்கு தானே தெரியாது, மிச்சம் யாருக்கும் தெரிஞ்சா அப்படிங்கலாம் கிடையாது. எல்லாருமே நம்ம என்றைக்கு ஒரு நாள் பார்க்க போகிறவங்க தான். எல்லாருமே இந்த நம்ம ஸ்டேட்டில் உள்ளவங்களும் நம்மளை சுற்றி உள்ளவங்களும் தான். அந்த பொறுப்பும் உணர்ச்சியும் உங்களுக்கு இருக்கணும். அந்த வைகா வருவங்களுக்கே நான் உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்க விரும்புகிறேன். அந்த வீடியோவை அவங்க குழந்தை பார்க்குறத அவங்க அனுமதிப்பாங்களா? இன்றைக்கி இல்லை, அந்த குழந்தைக்கு ஒரு 6 வயசு 5 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அது வளர்ந்து இந்த மாதிரி தான் அப்பா அம்மா ஒன்றா இருக்கிற ஒரு வீடியோவை அந்த குழந்தை பார்த்தா அந்த குழந்தையோட மனநிலை இருக்கும் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அவங்களோட பெற்றோர் அதை விரும்ப மாட்டாங்க. அந்த வைகா வருண் தம்பதி விரும்ப மாட்டாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்போ மற்ற குழந்தைகள்லாம் பார்த்தா ரைட்டா, மற்றவங்களாம் பார்த்தா ரைட்டா, அதன் மூலிமா சம்பாதிக்கிற வருமானம் நிற்குமா அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம இதை சப்போர்ட் பண்ணக்கூடாது. இதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். நான் என்ன சொல்ல வந்தேங்கிறத புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். So thanks for வாட்சிங் this video. Thank you. Please subscribe for more.